தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்ட 10 மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பியது சட்டவிரோதம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தமிழக அரசின் 10 மசோதாக்களுக்கும் நீதிபதிகளே ஒப்புதல் அளித்திருப்பதால் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக இனி முதலமைச்சரே இருப்பார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் தமிழக ஆளுநர் RN Ravi காலம் தாழ்த்துவதாகவும், பல்கலைக்கழகங்களின் வேந்தர் என்ற முறையில் துணைவேந்தர்கள் நியமனத்திற்கும் ஆளுநர் தடையாக இருப்பதாகவும் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டிருந்தது. இந்த வழக்கில் இருதரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் நீதிபதிகள் JP Pardiwala, Mahadevan அடங்கிய அமர்வு இன்று தீர்ப்பளித்தது. அப்போது தமிழக சட்டசபையில் இரண்டாவது முறையாக நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்ட 10 மசோதாக்களுக்கு ஆளுநர் அன்றைய தினமே ஒப்புதல் அளித்திருக்க வேண்டும். அந்த மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்த ஆளுநரின் செயல் சட்டவிரோதமானது என்று நீதிபதிகள் குறிப்பிட்டனர். குடியரசுத் தலைவருக்கு மசோதா அனுப்பி வைக்கப்பட்டதை ரத்து செய்வதாக நீதிபதிகள் தெரிவித்தனர். ஆளுநர் RN ரவியின் செயல்பாட்டில் நேர்மை இல்லை என்றும் நீதிபதிகள் குறிப்பிட்டனர். ஆளுநருக்கு கால அவகாசம் வழங்க வேண்டும் என்ற மத்திய அரசு வழக்கறிஞரின் வாதத்தை நீதிபதிகள் ஏற்க மறுத்துவிட்டனர். மேலும் அரசியல் சட்டத்தின் 142வது பிரிவின் கீழ் உச்சநீதிமன்றத்திற்கு உள்ள தனி அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழக அரசின் 10 மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றமே ஒப்புதல் அளிப்பதாகவும் நீதிபதிகள் குறிப்பிட்டனர். இதன் மூலம் தமிழக அரசு அனுப்பி வைத்த மசோதாக்கள் சட்டமாகியுள்ளன. இந்நிலையில் தமிழ்நாடு பல்கலைக்கழக சட்ட திருத்த இரண்டாவது மசோதா உட்பட 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்திருப்பதால் ஆளுநருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இனி பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுவார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அமைச்சரவையின் ஒப்புதல் படியே ஆளுநர் செயல்பட முடியும். ஆளுநருக்கு என்று தனிப்பட்ட அதிகாரம் கிடையாது. மாநில அரசின் மசோதாக்களுக்கு விரைந்து ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று ஏற்கனவே தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதை நீதிபதிகள் சுட்டிக்காட்டியதாக திமுகவின் மூத்த வழக்கறிஞரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வில்சன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
அந்த ஜட்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 10 மசோதாக்கள் 2023 வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்னாடியே ஒரு 2 ஆண்டு காலமாக இந்த மசோதாக்கள் ஏற்றி அனுப்பி நிலவில் உள்ளதால் உச்ச நீதிமன்றமே இதற்கு ஒப்புதல் அளித்து, ஆளுநர் கூட ஒப்புதல் அளிக்க தேவையில்லை, உச்ச நீதிமன்றமே இந்த 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்து அந்த 10 மசோதாக்களும் இன்று முதல் நடைமுறைக்கு வரும்படியாக உத்தரவிட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் எந்த காலகட்டத்தில் ஒரு ஆளுநர் பிரசிடென்ட்டுக்கு, ஜனாதிபதிக்கு ஒரு மசோதாவை அனுப்பி வைக்கலாம் என்று இந்த வழக்கில் கிளியராக சொல்லியிருக்காங்க.